அவ 65 வயசுல தன்னோட கணவனை கொலை செஞ்சுட்டு, ஹுராமினா அவங்க மொழியில அப்பன் இல்லாமல் பிறந்தவள், அப்பன் பேர் தெரியாதவள்னு அர்த்தம். பெண்களோட பிரச்சனை அதுதானே. உணர்வு தோன்றினால் கூட கேட்பதற்கு வார்த்தை இல்லாமல் இருப்பார்கள். அவன் அப்படிதான் இருப்பான், நீ அட்ஜஸ்ட் பண்ணி போ அப்படின்னு சொல்லிச்சு. அந்த வகையில இவள் செய்த ஒரே குற்றம் இந்த புத்தகம். நான் இதை தான் பேசணும்னு நினைச்சிட்டு வந்தேன் ஆக்சுவலா. 1000 சூரிய பேரொளி அப்படின்னு 1000 splendid sunsன்னு Khaled Hosseini அவர் எழுதின புதினம். இது எப்படின்னா ஈரான்ல உள்ள பெண்களோட நிலைமை உங்களுக்கே தெரியும். அந்த வகையில பார்த்தா தமிழ்நாட்டு பெண்கள் நிச்சயமாக ஒரு ஐயா மார்க் போட்ட மாதிரி ஒரு 45 மார்க்காவது நம்ம தமிழ் பெண்கள் சூழலுக்கு கொடுத்துடலாம் தமிழ்நாட்டில். ஏன்னா அந்த ஊர்ல எல்லாம் இன்னும் 5 மதிப்பெண் இல்லை மைனஸ்ல இருக்கிற மாதிரியான வாழ்வியல் தான் இருக்கு. அந்த வகையில இந்த புதினம் வந்து மரியம் என்கின்ற ஒரு பெண், இது புதினம் தான். அவளோட 5 வயசுல ஆரம்பிக்குது. 5 வயசுல ஆரம்பிச்சு எங்க போய் முடியுதுன்னா, அவ 65 வயசுல தன்னோட கணவனை கொலை செஞ்சுட்டு, அந்த ஈரான் நாட்டில எல்லாம் எப்படின்னு தெரியும், கணவனை கொலை செய்து விட்டால் வெட்ட வெளியில் வைத்து அவளை சுட்டு விடுகிறார்கள் என்பதோடு அந்த புதினம் நிறைவடைகிறது. ஆனால் அவள் படுகின்ற பாடுகள் ரொம்ப வேதனை. ஏன்னா அவங்க அம்மா அவளை எப்படி பெற்றிருக்கிறார்னா ஹுராமி அப்படிங்கிறாங்க. ஹுராமின்னா அவ முதல்ல சின்ன வயசுல நினைச்சுக்கிறா அது ஒரு செல்லமா கொஞ்சற பேர் போல இருக்கு அப்படின்னு. ஹுராமினா அவங்க மொழியில அப்பன் இல்லாமல் பிறந்தவள், அப்பன் பேர் தெரியாதவள்னு அர்த்தம். அந்த வகையில அவள் தன்னுடைய சிறப்பாக கிரீடமாக நினைத்திருந்தது ஒரு சிலுவையை என்று அவளுக்கு புரிய வருகிறது. அதற்கு பின்பு ஆனால் அவளோட அப்பா அவகிட்ட அன்பாதான் இருக்காரு. அவ அப்பா கிட்ட இவளோட அம்மா வேலைக்காரியா பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு. அப்போ அந்த அப்பா இவள் மீது வல்லுறவு செய்து இவளை பெற்றெடுக்கிறார். ஆனா அந்த அப்பா என்ன சொல்லிட்டார், தன்கிட்ட இருக்கிற மீதி மனைவிகள்ட்ட எல்லாம் இவ தான் என்னை கம்பல் பண்ணா, அதனால தான் நான் இதை பண்ணேன் அப்படின்னு திரும்பவும் அந்த சிலுவையை பெண்கள் மீது சுமத்துகிறார் என்பதாக இந்த முதல் அத்தியாயத்திலிருந்து துவங்குகிறது. அப்படி நிறைய போயிட்டே இருக்கு. அதுல மிக முக்கியம் திருமணமாகுது. இவளுக்கு 15 வயசு. அவளோட அப்பாவோட குழந்தைகள், அதாவது ப்ராப்பரா லெஜிட்டிமேட் சில்ட்ரன் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் 15 வயசு பெண் குழந்தைகளுக்கு. ஆனா இவளுக்கு மட்டும் அவங்க அப்பா என்ன பண்றாரு, 45 வயதுள்ள ஒரு முதியவரை திருமணம் செய்து வைக்கிறார். உனக்கு 15 வயசு திருமண வயசு தான் பண்ணு, ஆனால் நீ பண்ணிக்கோ அப்படிங்கிறாரு. அப்ப அவளுக்கு மனசுல ஓடுது, உங்கள்கிட்ட இருக்கிற உங்க மீதி மகளுக்கும் அதே வயசு தானே, ஏன் திருமணம் செய்து வைக்கல அப்படின்னு அவளுக்கு கேட்க வார்த்தை இல்லை. பெண்களோட பிரச்சனை அதுதானே, உணர்வு தோன்றினால் கூட கேட்பதற்கு வார்த்தை இல்லாமல் இருப்பார்கள். அந்த வகையில 45 வயது பெருமகனோடு திருமணம் நடக்கிறது. அவன் எப்படி ஒரு கொடூரமானவனாக இருக்கிறான்.
அப்புறம் ஒரு காலகட்டம் நேர்கிறது. இவளுடைய குழந்தையையும் இவளையும் அவன் கொல்ல துணியும் போது ஒரு மண்வெட்டியின் துணையால் அவனை இல்லாமல் ஆக்குகிறாள். ஆனால் அதுவரைக்கும் அவன் செய்த கொடுமைகளுக்கு இந்த சமூகம் எந்த தண்டனையும் கொடுக்கவில்லை. திரும்ப திரும்ப சொன்னது என்னன்னா, அவன் அப்படிதான் இருப்பான், நீ அட்ஜஸ்ட் பண்ணி போ அப்படின்னு சொல்லிச்சு. அந்த வகையில இவள் செய்த ஒரே குற்றம் அவனை கொன்றது. அதற்காக அவளுக்கு கிடைத்த அந்த மரண தண்டனை. அதுக்கு நடுவுல இவ கணவனால் கைவிடப்படுகிறாள் ஒரு லெவல்ல. அப்போ தன்னோட படிப்பு சர்டிஃபிகேட், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கஷ்டப்பட்டு படிக்கிறா, படிப்பு சர்டிஃபிகேட்டை எடுத்துக்கிட்டு தெரு தெருவா அலையிறா. நான் இதை படிச்சிருக்கேன், யாராவது எனக்கு ஒரு டீச்சர் வேலை கொடுங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஊர் தயாராக இல்லை பெண்ணுக்கு ஆசிரியர் பொறுப்பை கொடுப்பதற்கு. காரணம் என்னன்னா, தாலிபான்கள், அந்த அரசியல் பின்புலமும் இதுல வருது. தாலிபான்களின் கைப்பிடியில் அந்த தேசம் போகின்ற போது எப்படிப்பட்ட சுருக்கு கயிற்றை அவர்கள் பெண்களின் கழுத்தில் மாட்டினார்கள் என்கின்ற அந்த வரலாறுலாம் இதுல நிறைய வருது. அப்புறம் பெண்களை ஆசிரியராக நியமிக்க மாட்டோம், ஒரு பெண் வெளியில போகணும்னா ஆண் துணை இல்லாமல் வெளியில வரவே கூடாது. அந்த ஆண் துணை என்பது 20 வயசு பையனாதான் இருக்கணும்னு இல்லை, 2 வயசு குழந்தையா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா ஆணா இருக்கணும் அவன். அந்த ஆணோட தான் அந்த பெண் வெளியில வர முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல அந்த தேசத்துல அவ வாழ்ந்துட்டு இருக்கா. ஆசிரியர் பணி கிடைக்கல. அப்புறம் அவள் என்ன பணி செய்கிறாள்? உலகத்தின் மூத்த பணியாக பெண்ணுக்கு சொல்லப்படுகின்ற அந்த பணியை செய்கிறாள். ஆனா அவ சொல்ற ஒரு வாசகம் இருக்கும் அதுல, கணவனாக இருந்து என்னோடு படுக்கையை பகிர வேண்டும் என்ற போது எனக்கு அதை மறுப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த தொழில் செய்யும்போது என்னுடைய கஸ்டமர் யாருங்கிறத செலக்ட் பண்ற உரிமை எனக்கு கிடைக்குது அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தைய எந்த உலகத்தின் மிகச்சிறந்த ஆண் எழுத்தாளரால், நான் பிரிச்சு பேசல, ஆனாலும் ஒரு ஆணால் யோசித்திருக்கவே முடியாது. ஒரு பெண்ணால் மட்டும்தான் யோசிக்க முடியும். ஒரு கணவனுக்கு என்னால் மறுப்பு சொல்ல முடியாது, ஆனால் ஒரு வாடிக்கையாளனை நான் மறுக்க முடியும் என்று சொல்கிறார். எப்படிப்பட்ட ஒரு துணிச்சலான வார்த்தை பாருங்க. அதற்காகவே நீங்கள் இந்த புதினத்தை வாங்கி படிக்க வேண்டும். நம்முடைய ஷாஹிதா இதை மொழியாக்கம் செய்திருக்கிறார். ஒரு 2020 வெளிவந்தது. ஆனால் எடுத்து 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 படித்தா நான் அவ்வளோ பக்கத்தில் குறித்து வச்சிருக்கேன். ஏன்னா எல்லாமே இந்தியாவோடு பொருந்தி போகிறது. தாலிபான்கள், மதவாத சக்தி எல்லாவற்றையும் இப்போது பொருத்தி பார்த்தா அப்படியே இந்தியா. நீங்க அவங்க அந்த ஊர் பேர் இருக்கிற இடத்துல எல்லாம் இந்தியான்னு போட்டுக்கிட்டீங்கன்னா இந்தியா தான். பெண்கள் படிக்கக்கூடாது, வெளியில வரக்கூடாது, மதம் என்கின்ற பெயரில் நடக்கின்ற அட்டூழியங்கள் எல்லாம் ஒன்றாகத்தான் இருக்கிறது என்பதனால் இதையும் என்னுடைய மனசுக்கு நெருக்கமான புதினமாக உங்களுக்கு அறிமுகம் செய்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.